அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
புத்தம் புதிய பிராண்ட் நியூ மோட்டார் சைக்கிள்கள் வந்திருக்குது. அதுவும் அஞ்சு லட்சம் ரூபாய் மோட்டார் சைக்கிள்கள். உங்க கையில ஒரு ஒன்று ஒன்றரை லட்சம் இருந்தாலே இந்த பிராண்ட் நியூ எடுத்துக்கொண்டு போகலாம். நாட்டுல நீண்ட காலமா வந்து இறக்குமதி இல்லை, இப்ப வந்து இறக்குமதி வர துவங்கிட்டது. அதை விட முக்கியமா எங்களுடைய ஆட்கள் கேட்கிறது, தம்பி எங்கட அப்பா ஒரு ஓடக்கூடிய பைக் மாதிரி ஒரு எழுபது எண்பது வயசு ஆளுக்கு ஆளுக்கு வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஓடக்கூடிய மாதிரி ஒரு சவாரி மாடல் ஒரு மோட்டார் பைக் வந்து கேட்டிருக்கிறீர்கள். அப்படியான ஆட்களுக்கு பிராண்ட் நியூ ஒன்று வந்திருக்கு. ரெனோ மோட்டார்ஸால வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மோட்டார் வந்து எந்த நாட்டு தயாரிப்பு, என்ன விலைக்கு வாங்கலாம், லீசிங் வசதிகள் இருக்குதா, இங்க வந்து இந்த கடை வந்து எங்க இருக்கு, எல்லா விவரமுமே இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போறோம். இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து ரெனோ மோட்டார்ஸ் உடைய மோட்டார் பைக் சேல்ஸ் வந்து பிராண்ட் நியூ அன்ரெஜிஸ்டர்ட் பைக் எல்லாம் நிக்குது. பாப்போம் இந்த மாதிரி என்ன விவரங்கள் உண்டு. அப்ப நாங்கள் ஆரம்பத்துல இந்த சவாரி மோட்டார் பைக் சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம் மக்களே. ஒரு தரமான சைக்கிள் ஒன்று தேடுறீங்கன்னு சொன்னா இந்த சவாரி மாடல் மோட்டார் பைக்கில் எப்பவுமே நீங்க பிராண்ட் நியூ தான் எடுக்க வேணும். பழைய பைக் எடுத்தா கட்டாயம் உடைச்சு கொட்டி போட்டு தான் நிற்கும். இந்த பிராண்ட் நியூ எடுத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு கை போட தேவையில்லை. பாருங்க, அன்ரெஜிஸ்டர்ட் பைக் இப்போ உங்களுக்கு நீல கலர் வந்து அவைலபிளா இருக்குது. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு புக்கிங்கும் நீங்க செய்து கொள்ள தேவையில்லை. நேரடியா வந்த வரத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். உங்களோட கையில வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருந்தாலே காணும் இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். உங்களோட கையில தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் இருந்தா மிகுதியை வந்து லீசிங் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ரெனோ மோட்டார்ஸ் ரெண்ட கம்பெனியால வந்த சைக்கிள். கொஞ்சம் வித்தியாசமான மாடல் பாருங்க. கியர் சைக்கிள், கியர் சைக்கிள். அடுத்த விட பாத்தீங்கன்னு சொன்னா எலோவில், எலோவில் சொன்னா கடற்கரை சைக்கிள்கள் அது எல்லாம் நல்லா போட்டு தாக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா பாரம் ஏத்துறதுக்கு ஒரு ஓகேயான பைக் பாருங்க. இந்த முன்பக்கம் வந்து கேஸ் சிலிண்டரா இருக்கட்டும் அல்லது கொஞ்சம் காரமான சாமான்கள் தண்ணி கேன் அப்படி இப்படி ஏற்றலாம். அதே மாதிரி இந்த சீட்டை கலட்டி போட்டு நீங்களும் கூட தேசிக்காய் மூட்டை, கத்திரிக்காய் மூட்டைகள். முக்கியமா இந்த பைக் யாருக்கு உபயோகம்னு பாத்தீங்கன்னு சொன்னா தோட்டம் செய்கிறார்கள், விவசாயம் செய்கிறார்களுக்கு வந்து கூடுதலா இந்த பைக் வந்து ஓகேயா இருக்கு. நீங்க கூட உள்ளூருக்கு வந்து லைசன்ஸ் இல்லாம வந்து ஓடிக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னு சொன்னா இன்ஜின் புரண்டியல் மற்றும் பொடி புரண்டி எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த சைக்கிள் பாத்தீங்கன்னு சொன்னா சைனா நாட்டின் சைக்கிள் தான். இது வந்து இலங்கையில வந்து அசம்பிள் பண்ணப்பட்டு வருது. ஸ்ரீலங்கன் உற்பத்தி கூட வந்து புத்தகத்துல வந்து ஸ்ரீலங்கா தான் உற்பத்தின்னு சொல்லி வரும். எல்லாமே வந்து பிராண்ட் நியூ பாருங்க. பிராண்ட் நியூ சொன்னா பொலித்தீன்கள் உடைக்காம கொள்ளாமல் அன்ரெஜிஸ்டர்ட் உங்களோட பேர்லாம் புத்தகம் வரும். ஒரு தரமான பைக் எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் பிரியோசனமா இருக்கும். இந்த சைக்கிள்னா மொத்த விலையை வந்து மூன்று லட்சம் ரூபா தான். மூன்று லட்சம் ரூபா வந்து இந்த சைக்கிள்ல மொத்த விலை. உங்க கையில ஒரு லட்சம் இருந்தாலே நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற எக்ஸல் ஹண்ட்ரட் எல்லாம் வந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சம் ரூபாய் எக்ஸல் ஹண்ட்ரட் விலை. இந்த சைக்கிள் விலை வந்து வெறும் மூன்று லட்சம் ரூபா. பாருங்க, இந்த கடையின் போன் நம்பரை தாரேன். ஸ்டான்லி ரோட்ல தான் இருக்கு. யாழ்ப்பாணத்துல பார்ட் சாமான்களா இருக்கட்டும், மோட்டார் பைக்கில் அந்த உதிரிப்பாகங்கள் விற்கிற ஸ்டான்லி ரோட் தெரியும் உங்களுக்கு. ஸ்டான்லி ரோட்ல வந்து ஸ்டான்லி ரோட்டும் கஸ்தூரியார் ரோட்டும் சந்திக்கிற இடத்துல வந்து ஒரு ரெண்டு பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க மக்களே. ரெண்டு பெட்ரோல் செட்டுக்கு நேரா எதிர்பக்கம் முன்னுக்கு தான் இந்த கடை இருக்கு. நாங்க மற்ற பைக் சம்பந்தமான விவரங்களையும் பார்ப்போம்.
அப்ப இந்த இந்த கடையின் உரிமையாளர் வந்து நிற்கிறார். இந்த பைக் வந்து பெண்களுக்காக ஸ்கூட்டி மாடல்ல வந்து ரெண்டு பைக் வந்திருக்குது. அப்ப இது எந்த நாடு உற்பத்தி, என்ன விலை, எத்தனையாம் ஆண்டு பதிவு, என்ன ஏதுன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி உங்கள்ட்ட வந்து பிராண்ட் நியூ சைக்கிள் ரெண்டு வந்திருக்குது, ரெண்டும் ஒரே மாடலா?
ஆமாம், ரெண்டும் ஒரே மாடல், கலர் தான் வித்தியாசம்.
ஆ ரெண்டும் ஒரே மாடல், கலர் மட்டும் வித்தியாசம் என்ன?
ஆமாம்.
ஓகே. அப்ப இது என்ன மாதிரி உற்பத்திகள் தயாரிப்பு சம்பந்தமா சொல்லுவீங்களோ?
ஓ, இதுக்கு பேர் வந்து ஃப்ளாஷ் ரணமோட்டோ.
பிளாஷ் என்ன மோட்டோ.
ஓ, எங்களுக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கு யாழ்ப்பாணத்துக்கு.
ஓகே.
எண்பது சிசி பெட்ரோல். பெட்ரோல் வந்து எண்பது சிசி என்றபடியாக உங்களுக்கு அப்படியே முப்பது நாற்பது கிலோமீட்டருக்குள்ள வேலை செய்யும். இதில் மீட்டர் வந்து டிஜிட்டல் மீட்டர்.
ஆ டிஜிட்டல்லையே ஃபுல்லா காட்டுதுறேன் எல்லாம்.
ஓ, டிஜிட்டல் மீட்டர், டிஜிட்டல் மீட்டர். மற்ற முன்னுக்கு டிஸ்க் பிரேக் இருக்கு, பின்னுக்கு நார்மல் பிரேக்.
ஓகே. ஆ பின்னுக்கு நார்மல் பிரேக் வேற தானே.
ஓ
இப்ப இந்த பைக்கின் வாரண்டி சிஸ்டங்கள் என்ன மாதிரி கொடுத்து கொண்டு வாரீர்கள்?
ஓ இது வந்து எங்களுக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு என்ஜின் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஆ உங்களோட இது இதாலே செய்து கொடுக்குறீங்க என்ன?
ஓ, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அவை ஆயில் வேண்டி தரணும்.
ஓகே.
மற்றது சாவி செட் ஒன்று கொடுப்போம்.
பைக் எடுத்து ஆ ஆ சாவி செட் எல்லாம் கொடுக்குறீங்க.
ஓ, மற்றது டிக்கி வந்து நல்ல ஹெல்மெட்டும் வைக்கலாம்.
ஓகே.
நான் நினைக்கிறேன் இது அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள
ஆ அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி. மற்றது இந்த பைக் வந்து நல்லா வரவேற்பப்படுறது. பெரும்பாலும் ஆட்கள் மத்தியில இந்த பைக் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. பிளாஷ் அந்த பைக் என்ன மாதிரி?
எண்பது. ஓ, இது வந்து அந்த முந்தி ஒரு லைசன்ஸ் ஒன்று வந்தது நூறு சிசிக்குள்ள ஓடலாம் வந்து.
ஓகே,
அந்த லைசன்ஸ்காரருக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா இது எண்பது சிசி தான்.
ஓகேயா இருக்கும். அப்ப உங்கள்ட்ட வந்து புக்கிங் செய்ய வேணுமா இல்ல நேரடியா பெறலாமா?
இல்லை, இப்போதைக்கு ரெண்டு சைக்கிள் இருக்கு. உங்களுக்கு புக் செய்தால் நாங்கள் உடனே ஒரு கிழமைகளை எடுத்து கொடுப்போம்.
Okay okay. அப்ப அப்ப இந்த பைக் வந்து ஆண் பெண் இருபாலருமே ஓடலாம்.
ஓ, ஆமாம், ஓடலாம்.
அப்ப ஓடக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப நீங்கள் அப்ப விற்பனைக்கு பிந்திய சேவையும் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க என்ன?
ஆமாம் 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 ஆமாம். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இன்ஜின் வாரண்டி இருக்கு.
ஆஹ் இன்ஜின் வாரண்டி எல்லாம் பத்தாயிரம் கிலோமீட்டர்.
பத்தாயிரம் கிலோ.
மற்றது இந்த சவாரி எத்தனை கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும்?
இது வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாவிக்கும் petrol.
Okay okay
ஓ, Safari model. இது நாற்பத்தொன்பது சிசி நாங்கள் பதினஞ்சு தருவோம்.
okay. ஆஹ் இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணித்தானே வேற புத்தாம் பெருமா?
சரிதான், அவன் வேண்டினான்னா உடனே ரெண்டு கிழமையில மதிச்சு கொடுப்போம்.
ஓகே. இதுக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் என்ன மாதிரி?
அதான் நாற்பத்தொன்பது சிசி வருது.
ஓ
சில நேரம் போலீஸ்காரன் கேட்கா விடுறான். சில பேர் சொல்லினா நாற்பத்தொன்பது சிசின்றா தேவையில்லையாண்டு.
தேவையில்லைன்னு சொல்லிடலாம்.
ஓ, நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம்.
பொதுவா வயசு போன ஆட்களுக்கு தான் இந்த பைக் ஓகேயா இருக்கும்.
ம்,
ஒரு எழுபது வயது அறுபத்தஞ்சு வயசுக்காரருக்கு இந்த பைக் வந்து ஓகேயா இருக்கும். இதை விட வேற பிராண்டுகள்லயும் உங்கள்ட்ட வந்து பைக்குகள் இருக்கா?
எங்கிட்ட பத்தாயிரம்னு சொல்லி ஓ இன்னொரு இருபத்தஞ்சு சிசி.
பத்தாயிரம் இன்னும் ஒரு மாடல் என்ன? ஆஹ் நூத்தி இருபத்தி அஞ்சு சிசி இதுதானே.
ஓ
ஆஹ் இது நல்ல லுக்கிங்கா இருக்குது. அந்த ஜமகாண்ட செட்டார் மாடல் பிளான்ல வந்திருக்கேன்.
டியோ. ஓ ஓ
ஒரு நல்ல ஒரு லுக்கிங்கான பைக், ஒன்று ஆஸ் கலர் ஒன்று சிவப்பு கலர்ல நிக்குதுண்ணே.
ஓ
இது என்ன மாதிரி சொல்றீங்க?
இது வந்து அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம்.
ஆஹ் அஞ்சு முப்பத்தி எட்டாயிரத்துக்கு பைக் இருக்குதா ஸ்கூட்டி மாடல்கள்?
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இது வந்து சில ஆட்கள் வந்து பேட்டரி சைக்கிள் ஒன்று நினைப்பாங்க. இது வந்து ஃபுல் பெட்ரோல் தானே?
பெட்ரோல் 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 சைனா இங்கே தான் அசம்பிள் பண்ணுறது
ஃபுல் ஆஹ் சைனா உற்பத்தி, அசம்பிள் வந்து இங்க இலங்கையில வந்து அசம்பிள் பண்ணப்படுது.
இலங்கை.
வாரண்டியும் இதுக்கு ஒன்று தானே?
ஓ பத்தாயிரம் கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு இன்ஜின் போகிறோம்.
பத்தாயிரம் கிலோமீட்டர் அல்லது ஒரு வருஷத்துக்கு. நார்மலா மற்ற ஸ்கூட்டி அந்த ஸ்கூட்டிகள் மாதிரி தான்.
ஸ்கூல் முன்னுக்கு டிஸ்க் பிரேக் வரும், பின்னுக்கு நார்மல் பிரேக்.
ஓகே. அப்ப இதுக்கு வந்து என்ன மாதிரி இது லீசிங் வசதிகள்?
இது வந்து ரெண்டு லட்சம் ரூபா இருந்தால் நீங்கள் லீசிங் எடுக்கலாம்.
ஓகே.
மற்ற சஃபாரிக்கு வந்து
ஆஹ் சவாரிக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ஒன்று இருந்தாலே எடுத்துக்கொள்ளலாம்.
இது ஓ ஒரு லட்சம் ரூபா இருந்தால் அதை லீஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம்.
ஆஹ் சவாரியில உங்களுக்கு பிடிச்ச கலர்கள் அது இதுகளும் புக்கிங் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம். அதே மாதிரி இது வந்து பெரிய ஆட்களுக்கு பெரிய சந்தேகம் ஒன்று இருக்கும். இது ஒரு புதுவிதமான மாடல் உள்ள மோட்டார் பைக்கெல்லாம் இருக்கு. இதுக்கு வந்து பார்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்கிறாங்களா, என்ன மாதிரி அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்ட்ஸ் ஏன்னா இங்கே பார்ட்ஸாக கொண்டு வந்து தான் அசம்பிள் பண்ணுறது.
ஓகே.
அதால எங்கள்கிட்டயே முழு பார்ட்ஸும் இருக்குது.
அப்ப உங்கள்கிட்டயே இந்த பைக்குகளுக்கு தேவையான முற்று முழுதான பார்ட்ஸ் வகைகளையும் பெற்றுக் கொள்ளலாம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப என்னென்ன மாதிரி உங்கள்ட்ட நார்மலா ஓயில்கள் இதுகள் எல்லாமே என்ன விலையில போகுது?
ஓ மோட்டார் சைக்கிள் ஆயிலுண்டா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கல்டெக்ஸில் இருக்குது.
ஓகே.
கஸ்ட்ரோல் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
கஷ்டம். ஆ
மொபைல் இருக்குது ரெண்டாயிரம் ரூபா.
ஆ மொபைல் ஆயில் ரெண்டாயிரமா? ஆ வெளிக்கடையில எல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறு ஆகும் ஏதோ.
ஓ மொபைல் ஆயில் ஓ இந்த இருக்குது மொபைல் ஆயில் ரெண்டாயிரம் ரூபா இருக்குது. வெல்வோலின் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மற்றது டெலோ கோட்டையிலும் இருக்கா?
டெலோகோல் இருக்குது பன்னிராயிரத்தி அஞ்சூறுரூவா ஆறு லிட்டர் can.
ஆ பன்னிராயிரத்தி அஞ்சூறு ரூபா. அப்போ உங்களுக்கு தேவையான வாகனங்களுக்கு தேவையான சகல விதமான ஓயில்கள் வந்து காயின் ஆயிலும் கொடுக்குறீங்க, சொறி ஆயிலும் கொடுக்குறீங்க.
ஓ சொயில் ஆயிலும் கொடுக்குறோம். சொயில் ஆயில்னா நாற்பதாம் நம்பர் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
ஐம்பதாம் நம்பர்னா ஆயிரத்தி இருநூறுவா.
ஓகே. அப்ப இந்த கடை வந்து யாழ்ப்பாணத்துல இருக்குன்னு சொன்னா இதுல வந்து வெளி மாவட்டக்காரருக்கு வெளி மாவட்ட இடங்கள்லயும் உங்களோட கடையின் பிரான்ச்சுகள் அப்படி இப்படி இருக்கா?
எங்கட பிரான்ச் இல்லை, எங்கட பிரான்ச் ஒரு பிரான்ச் தான்.
ஓகே. ஆ ஆ அப்ப இங்கேயே நேரடியா வந்து காய்ச்சி பேசி பெற்றுக் கொள்ளலாம்.
ஓ
உங்களோட போன் நம்பரை வந்து அடிச்சு விடலாம்.
ஓ ரைட் ஓகே நன்றி.
ஓகே தானே? சரி, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காலில் சந்திப்போம் மக்களே.
ரைட்.